பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
செந்தமிழே வாழியவே. செந்தமிழ் காத்த தங்க தலைவராம் காஞ்சி தந்த கருவூலம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய திருப்புகழ் வாழியவே. வாரி வாரி வழங்குகின்ற வள்ளல் தெய்வமாக ஏழ்மையில் இருந்தாலும் கூட எந்நிலையிலும் நான் ஏழைகளுக்காக வாழ்கிறேன் என்று ஏழை எளிய இதயங்களில் எல்லாம் வீற்றிருக்கின்ற பரங்கி மலை சிங்கம் பார்போற்றும் தங்கம் எங்களுடைய அங்கம் இதயத்து மன்னன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் மேன்மை தாங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்ல ஆட்சியுடன் இந்த இயக்கத்தின்பால் அன்பு கொண்டு எங்களோடு உறவை நீண்ட நெடுநாட்களாக ஏற்படுத்தி கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நெஞ்சங்களிலெல்லாம் இடம்பெற்று எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் தமிழகத்துடைய முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய அன்பை பெற்று இந்த பிறந்த நாள் விழாவிலே பங்கு பெற்று உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை இன்று பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய அன்பு உள்ளங்களே, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். என்னுடைய சொந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நான் பிறந்து வளர்ந்த மண் தான் கன்னியாகுமரி மாவட்டம். அந்த மாவட்டத்தினுடைய வரலாறில ஒரு காலத்திலே அது கேரளா மண்ணோடு திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தினுடைய கட்டளையில் இருந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு இணைக்க வேண்டும் என்று 1956ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய மாஸ்டர் நேசமணி காலத்தில் போராட்ட களம் வடிவமானது. அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு என்னுடைய 17 வயது காலத்திலேயே சிறை கைதியாக ஆக்கப்பட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோடு இணைக்க வேண்டும் என்ற போராட்டத்திலே ஈடுபட்டு சிறை சென்றவன் இந்த அடியேன் என்பதை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அந்த அடிப்படையிலே தான் எல்லை காவலர் தியாகி என்ற பட்டத்தை பெற்று இன்று வரை தமிழ்நாடு அரசு மூலமாக தியாகி பென்ஷனை வாங்கி வருகின்ற ஒரு சாதாரண தொண்டன் தான் உங்கள் மத்தியிலே பேசுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறார். இந்த அற்புதமான நிகழ்வை என்னுடைய அருமை சகோதரர், ஆற்றல் மிக்க தலைவர், ஏழைகளுக்கு அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் தன்மையை பெற்ற மரியாதைக்குரிய NRD அவர்கள் இந்த பிறந்த நாள் விழாவை நடத்துவதாக என்னிடத்திலே சொன்னார். என்னை வர வேண்டும் என்று அவர் என்னை அழைத்த போது பிறந்த நாள் விழாவா என்ற எண்ணம் என்னுடைய மனதிலே தோன்றியது. காரணம், அவர் அநேகமாக 73 கடந்து 74 துவங்குகிறார் என கருதுகிறேன். நான் ஒரு சாதாரண தொண்டன், மிக எளியவன். குடிசையிலே பிறந்து குடிசையிலே வாழ்ந்து கோடிக்கணக்கான இதயங்களை தொட்டு பார்த்தவன். இந்த சாதாரண தமிழ் மகன் ஹுசேன் என்ற இந்த இளைஞர் இன்று 87 வயசை தொட்டிருக்கிறார். அவர் 73 தாண்டி 74 தொட்டிருக்கிறார். நான் 86 முடித்து 87 தொட்டிருக்கிறேன். ஏறத்தாழ என்னுடைய அரசியல் அனுபவம் 70 ஆண்டுகள். நான் பொது சேவையிலே ஈடுபட்டு 70 ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு எனக்கு குமரி மண் அந்த இதயபூர்வமான செல்வாக்குத்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய மாவட்டம் சிறுபான்மை சமுதாயமாகிய இஸ்லாமிய சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம் எல்லாம் மிக குறைவாக இருக்கின்ற மாவட்டம். என்னுடைய கன்னியாகுமரி மாவட்டம் 60% நாடார் சமுதாயத்தை கொண்ட மாவட்டம். இந்த நாடார் இனத்தை சார்ந்த சமுதாயம் கொண்ட அந்த மாவட்டத்தில் அசன் என்ற மூன்றெழுத்திற்கு பிறந்த சாதாரண தொண்டன் தான் இந்த தமிழ் மகன் உசேன் என்ற மூன்றெழுத்து.
அந்த குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்து, குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்து என்னுடைய அருமை சகோதரர் NRD என்ற மூன்றெழுத்தை வாழ்த்துகின்ற வைபவ நிகழ்ச்சியிலே பங்கு வைத்திருக்கிறேன் என்றால் உண்மையிலேயே நான் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். மரியாதைக்குரிய கல்வி தந்தை சந்தோஷம் அவர்கள் இங்கே. மரியாதைக்குரிய என்னுடைய நெருங்கிய நண்பர், நீண்டகால நண்பர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி இந்த இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட திரைப்பட நடிகர் என்று நீங்கள் சொன்னாலும் என் இதயத்தை தொட்ட அன்பு தம்பி ராமராஜன் இங்கே இருக்கிறார். சட்ட மேதை என்று உலகிற்கு எடுத்துக்காட்டிய மரியாதைக்குரிய நீதியரசர் மரியாதைக்குரிய ஜோதிமணி ஐயா அவர்கள் இந்த மேடையிலே இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை துவங்குகின்ற நேரத்தில் எண்ணி பார்த்தேன், நலத்திட்டங்கள் கொடுக்கின்ற அற்புதமான விழா. என்னுடைய அருமை சகோதரர் NRD அவர்கள் தன்னுடைய பிறந்தநாள் விழாவிலே அள்ளி கொடுக்கிற வள்ளல்தன்மையை எண்ணி பார்த்த போது என் கண்ணிலே தெரிந்தது எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து தான். என் தலைவர் அள்ளி கொடுத்த வள்ளல் தன்மையை எண்ணி பார்த்தேன். இந்த வள்ளல் தன்மைக்கு என்றும் நாட்டிலே ஆட்கள் இருக்கிறார்களே என்று நான் உண்மையிலே மனதார நான் பாராட்டிக் கொண்டேன். அந்த அடிப்படையிலே பிறந்தநாள் விழா என்ற தன்னுடைய பிறந்த நாள் அன்று ஏறத்தாழ ஒரு 2000 பேருக்கு நலத்திட்டங்களை அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் தன்மையை கொண்ட நம்முடைய மரியாதைக்குரிய தனபாலன் அவர்களை இந்த நேரத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பிலே பல்லாண்டு பல நூறாண்டு சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். என்னுடைய அருமை தோழர்களே, நண்பர்களே, மேடை ஒரு பக்கத்திலே இருந்தால் இந்த நிகழ்வில எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருடைய வாழ்த்துகளோடு இங்கே வந்திருக்கிறார். என்னோடு அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணை செயலாளர், மரியாதைக்குரிய முன்னாள் நகர்மன்ற மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நாவலர் முத்தவர்கள் வந்திருக்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்தினுடைய மாநில இலக்கிய அணியினுடைய செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சிவராஜ் என்னோடு வந்திருக்கிறார். மரியாதைக்குரிய மலேசியாவிலே இயக்கத்தை நடத்தி துபாயிலே அனைத்து இந்திய அதிமுகவை உருவாக்கிய என்னுடைய அருமை தம்பி மாஹிர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். பல்வேறு பொறுப்பை தாங்கி இருப்பவர்கள் எல்லாம் இந்த விழாவிலே பங்கு பெற்று இங்கே பேசுகின்ற நேரத்திலே ஒரு நண்பர் தன்னுடைய இதயத்தை தொட்டு சொன்னார், நல்லதாக இருக்கிறார், மனிதா மணியாக துடிக்கிறார், எத்தனையோ நல்ல காரியங்களை செய்கிறார், பொது சேவையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் அரசியலிலே அடியெடுத்து வைக்கின்ற காலம் இன்னும் சரியாக வரவில்லை என்று தொட்டு சொன்னார். என்னுடைய அருமை நண்பர்களே, 70 ஆண்டுகள் பொது சேவையிலே இருந்து இன்று வரை ஒரு கவுன்சிலர் கூட ஆன வரலாறு கிடையாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினரான வரலாறு கிடையாது, ஒரு சட்டமன்ற மேலவை உறுப்பினரான வரலாறு கிடையாது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான வரலாறு கிடையாது. என் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசியல் பேசுகிறேன் என்று யாராவது தவறாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. 1972ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவரை நீக்கிய போது எம்ஜிஆர் தனி கட்சி துவங்க வேண்டும் என்ற முதல் தீர்மானத்தை போட்டு எம்ஜிஆரை கட்சி துவங்க சொன்னவனே இந்த அடியன் தான். நான் அப்போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை ஓட்டுநராக இருந்தேன். 1972ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி நாகர்கோவில் டு திருச்சி விரைவு பேருந்தை ஓட்டி வருகிறேன். என்னுடைய விரைவு பேருந்தில் 24 பயணிகள் இருந்தார். 26 பயணிகள் இருந்தார். 26 பயணிகளிலே 2 பேர் மேலூரிலே இறங்குகிறார். நான் மேலூரிலே மாலை 5 மணிக்கு அரசு விரைவு பேருந்திலிருந்து 2 பயணிகளை இறக்கி விட்டேன். அந்த ஓட்டுநர் ஆசனத்திலே நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் கருப்பு சிவப்பு துண்டு போட்டு தான் ஓட்டுறது வழக்கம். அது ஓட்டி கொண்டிருந்த போது ரோடு முழுவதும் மிகப்பெரிய அளப்பெரிய அந்த கூட்டம் ஒரு ஹோட்டல் முன்னால். நான் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரனை கேட்கிறேன், என்னப்பா இங்க இவ்வளவு பெரிய கூட்டம், எதுக்காக இந்த கூட்டம் என்று கேட்டேன். அந்த சைக்கிள் ரிக்ஷாக்காரன் சொன்னா, சண்டாள பைய கருணாநிதி எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கி போட்டார், அந்த செய்தி ரேடியோல சொன்னாங்க, அதை கேட்பதற்கு தான் இந்த கூட்டம்னு சொன்னாங்க. உண்மையிலே சொல்லுகிறேன், நான் அன்னைக்கு என்ன பதவியில் இருக்கேன்னா எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர், கன்னியாகுமரி மாவட்டம்.
அந்த ஓட்டுநர் ஆசனத்திற்கு கீழே 24 பயணிகள் திருச்சிக்கு போய் சேர வேண்டிய பயணிகள் இருக்கார். கீழே இறங்கி கண்டக்டர் கந்தசாமி நாடா அவர்கிட்ட சொன்ன, தம்பி அந்த கடையில போய் ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கிட்டு வாங்க. எதுக்கு தலைவா? வேகிட்டு வா தம்பி அப்படின்னு. கீழே இறங்கிட்டு அவர் ஒரு வெள்ளை பேப்பரை வாங்கிட்டு வந்தார். அந்த வெத்தலை பாக்கு கடையில அந்த ஓரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு எழுதினேன், காட்டு தர்பார் புரிகின்ற கருணாநிதி ஆட்சியில் இனி நான் ஓட்டுநராக பணியாற்ற விரும்பவில்லை, என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன். கண்டக்டர் கையில கொடுத்தேன். கந்தசாமி நாடார் பார்த்தாரு, என்னென்ன இப்படி பண்றீங்க, பேசஞ்சர்லாம் இருக்காங்களா அப்படின்னு. உடனே பேசஞ்சர் எல்லாரும் என் பக்கத்தில் இருந்தாங்க. ஐயா ஐயா தயவு செஞ்சு எங்களை திருச்சியில் விட்டுட்டு போயிருங்க, மேலூர்ல பாதி வழியில விட்டுட்டு போறீங்களே ஐயா. இனி ஒரு நிமிடம் கூட என் தலைவரை இந்த கட்சியிலிருந்து நீக்கிய கொடுமைக்காரர்களுடைய ஆட்சியில ஒரு நிமிடம் கூட நான் இந்த பஸ்ஸை ஓட்ட மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு ராஜினாமா பண்ணிக்கிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் போய் 191 எம்ஜிஆர் மன்றத்தையும் கூட்டி இரவு 2:30 மணிக்கு தீர்மானத்தை போட்டு காலையில 7 மணிக்கு திருவனந்தபுரம் விமானத்தில் ஏறி 9 மணிக்கு ராதாபுரம் கோட்டம் வந்து என் தலையில எம்ஜிஆரை பார்த்தேன். எம்ஜிஆர் நீச்சல் குளத்தில் நீந்திக்கிட்டு இருந்தார். என்னடா கட்சி விட்டு நீக்கிறதுக்கு அப்புறம் இவர் அழகா குளிச்சுக்கிட்டு நீந்திக்கிட்டு இருக்காராங்க. என்னை பார்த்த உடனே மேலே ஏறி வந்துட்டான். என்னடா எப்படிடா வந்தேன்னா இப்பதான் வந்தார். என்னடா விசேஷம்? ஒன்றும் இல்லை, உங்களை பார்த்து போதான் வந்தார். சரி சரின்னு சொல்லி டவல் எடுத்து மேலெல்லாம் தொடச்சிக்கிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு சரி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் என்னுடைய கரத்தில் மினிட் புக் இருந்ததை பார்த்தார். அந்த மினிட் புக்கை பார்த்து பக்கத்தை திரும்பினார். திருப்பிய போது முதல் தீர்மானம், காற்று தர்பார் முடிகின்ற கருணாநிதி ஆட்சியில இனிமேல் நீங்கள் இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடாது, கோடிக்கணக்கான தொண்டர்கள் உங்களை தனிக்கட்சி துவங்க விரும்புகிறார்கள், எனவே தனிக்கட்சி துவங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றுகிறது என்ற தீர்மானம். அந்த தீர்மானத்தை வாய்ச்சி பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு என்னடா இதுனா, இதுதாங்க உண்மையான சம்பவம். சரி சரி பேசலாம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு காரில் ஏறினாரு. அம்பாசிடர் காரு, கதிரேசன் டிரைவர். அவர் லெஃப்ட் சைடில் ஏறினார், நான் ரைட் சைடில், நான் லெஃப்ட் சைடில் ஓட்டணும் நின்றுட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். டேய் ஏறலாம் அப்படின்னா. எனக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட அன்னைக்கு காரில் போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்கு. ஆனாலும் எம்ஜிஆர் சொல்றாருன்னு அவர் கூட ஏறி இருந்தேன். நான் அவர் தான் பேக் சீட்டில் இருக்கிறோம். கட்சி துவங்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்ததை அந்த மெரிட் புக்ஸில் தூக்கி என் கையில் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு சொல்லுவாரு, தனி கட்சி துவங்கணும்னு சொல்றிய, என்கிட்ட எங்கடா இருக்கு பணம்னா, ஒரே ஒரு ஸ்டுடியோ தான் வச்சிருக்கேன், சத்யா ஸ்டுடியோ, அதையும் என்னை விற்க சொல்றியான்னா. நான் சொன்னேன், விற்க ஒன்று வேண்டாம், நீங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு லட்சோப லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் காத்துட்டு இருக்காங்க, பணமே தேவையில்லை தலைவா, நீங்க கட்சி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி காரில் பேசிக்கிட்டு வந்தோம். சத்யா ஸ்டுடியோ வந்த அப்புறம் தான் லட்சோப லட்சம் மக்கள் ரோட்டில் வந்து அவரை வரவேற்று அவர் சத்யா ஸ்டுடியோக்கு போனதுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணார், இந்த இயக்கத்தை துவங்கணும் அப்படிங்கிற எண்ண அடிப்படையிலே வந்தார். இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு இயக்கத்தை துவக்குவதற்கு ஒரு ஓலை குடிசையிலே பிறந்த நாடார் பெருந்தகையாக இருந்த அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த இந்த தமிழ் மகன் ஹுசேனுடைய இடுவழி தீர்மான வடிவத்தில் எம்ஜிஆரை அசைத்து பார்த்து ஒரு இயக்கத்தை துவக்க வைத்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் தான் இந்த சாதாரண தொண்டர் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, என்னுடைய அருமை அண்ணன் தர்மானன் அவர்களே, அது அரசியல் ரீதியாக எனக்கு பழகல, நான் அவரும் நெருங்கிய நண்பர்கள். அவருடைய பிறந்தநாளில் நான் வந்து கலந்துக்கிட்ட நலத்திட்டங்களை கொடுக்கிறேன் என்றால் உண்மையிலேயே என்னை போற்றி புகழ்கின்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நான் மிக சாதாரணமான ஒரு இஸ்லாமிய சமுதாயத்திலே பிறந்தவன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம் 60-62% நாடார் பெருந்தகை, கிறிஸ்தவ நாடார், இந்து நாடார் சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த மாவட்டத்தில் சாதாரணமாக ஒரு AIADMK கட்சியை உருவாக்கி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்து எம்ஜிஆருக்கு வலதுகரமாக வீற்றிருந்த இந்த சாதாரண தொண்டனை இன்னைக்கு 2563 பொதுக்குழு உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு ஏகமனதா என் அவைத்தலைவரா இந்த கட்சியில் எடுத்திருக்கிறார்கள் சொன்னார். உண்மையிலேயே நான் பெருமையாக கருதுகிறேன். எனவே இங்கு ஆதங்கப்பட்டு பேசிய என்னுடைய அருமை சகோதரர், அவர் அரசியல்ல சரியான இடத்துக்கு தர்மால் என்ன வரலன்னு நீங்க நினைக்க வேண்டாம். பதவி என்கின்ற மூன்றெழுத்து அவரை தேடி வருகின்ற காலம் என்ற மூன்றெழுத்து பதில் சொல்லும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி சொல்லி என்னுடைய பரிணாம வளர்ச்சியை உருவாக்கிய திராவிட இயக்கத்துடைய வரலாற்று நிகழ்ச்சியில மூன்றெழுத்து மந்திரத்தை சொல்லுகின்ற ஒரு சாதாரண இளைஞர், மூன்றெழுத்து மந்திரத்திலே பிறந்தவன். அந்த மூன்றெழுத்து மந்திர சொல்லுக்கு மூன்றெழுத்தில் தான் மூச்சிருக்கும், முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும் என்று சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடிய மூன்றெழுத்திலே பிறந்தவன் தான். என்னுடைய அருமை தோழர்களே, என்னுடைய மாவட்டம், மாவட்டத்தினுடைய சாதாரண தொண்டனாக பிறந்த இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய ஒரு சாதாரண தொண்டர். என்னுடைய அடித்தளமே திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்துடைய மூன்றெழுத்துதான் தந்தை என்று அழைக்கக்கூடிய ஈரோடு என்ற மூன்றெழுத்திலே பிறந்த ஈ வே ரா என்ற மூன்றெழுத்து. ஈவேரா பெரியாருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்துதான் செந்தமிழ் நாடு என்ற போதினிலே இன்ப தேன்வந்து பாயுது காதினிலே என்று சொன்ன இந்த செந்தமிழ் நாட்டை உருவாக்கிய தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அழகு பார்த்த மூன்றெழுத்துதான் காஞ்சி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த அண்ணா என்ற மூன்றெழுத்து. அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த மண்ணிலே கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்துதான் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் வாரி வாரி வழங்கிய என் இதயத்து தங்கம் ராமாபுரம் தோட்டம் தந்த ரோஜா மலர் பரங்கி மலை சிங்கம் பார்வூட்டும் தங்கம் என்புடைய அங்கம் இதயத்து மன்னன் சத்தியா என்ற மூன்றெழுத்து ஈன்றெடுத்த என் தலைவன் MGR என்ற மூன்றெழுத்து. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் திராவிட பேரியக்கத்தை இந்த வண்டியை கட்டி காப்பாற்றிய மூன்றெழுத்து தான் மெரினா என்ற கடற்கரை ஓரத்தில் கண்துஞ்சாது வீற்றிருக்கின்ற அந்த கடற்கரை ஓரத்திலே சாய்ந்து கிடக்கின்ற மூன்றெழுத்து தான் புயல் என்ற மூன்றெழுத்திலிருந்து புறப்பட்ட புரட்சி புயல் அம்மா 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 என்ற மூன்றெழுத்து. அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் 1.5 கோடி தொண்டர்களை விட்டு சென்ற அந்த தாயிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற மூன்றெழுத்து தான் சேலம் என்ற மூன்றெழுத்திலே பிறந்த EPS என்ற மூன்றெழுத்து. அந்த EPS என்ற மூன்றெழுத்திலே அவைத்தலைவராக இருக்கின்ற நான் மரியாதைக்குரிய NRD அவருடைய பிறந்த தின விழாவை வாழ்த்தி வரவேற்று விடைபெறுகின்ற உங்கள் தொண்டன் குமரி என்ற மூன்றெழுத்திலே பிறந்த தமிழ் மூன்றெழுத்து, மகன் மூன்றெழுத்து, உசேன் மூன்றெழுத்து என சொல்லுகின்ற வாய்ப்பை தந்த இந்து என்ற மூன்றெழுத்தை தாங்கி இருக்கின்ற சமுதாய தோழர்களே, மூன்றெழுத்து மந்திரத்தை இதயத்திலே தாங்குகின்ற என் தாய்மார்களே, இந்த சமுதாய தோழர்கள் மூன்றெழுத்தை சொல்லுகிறார். சிவனே என்று அழைக்கிறார், முருகா என்று மூன்றெழுத்திலே அழைக்கிறார். கிறிஸ்தவ தோழர் பைபிள் என்ற மூன்றெழுத்தை தாங்கி இருக்கின்ற கிறிஸ்தவ தோழர்கள் இயேசு என்று அழைக்கிறார், இயேசு என்ற மூன்றெழுத்திலே அழைக்கிறார். இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த என்னருமை சமுதாய தோழன் குர்ஆன் என்ற மூன்றெழுத்தை தாங்கி இருக்கின்ற இதயத்தை தந்தவர்கள் அல்லாஹ் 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 என்று மூன்றெழுத்தை சொல்கிறார். அந்த மூன்றெழுத்து மந்திரத்திலே தான் என்னுடைய அருமை சகோதரர் மரியாதைக்குரிய NRD என்ற மூன்றெழுத்து இன்று பிரகாசித்து பொன்பதச்சமுடைய இதயத்திலே இடம் பெற்றிருக்கின்ற நல்ல உள்ளத்தோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்ற இந்த நல்ல நேரத்திலே பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்சபையிலே வாழ்த்துவதோடு உங்களை பாராட்டுகிறேன், பெருந்தன்மையோடு பாராட்டுகிறேன். காரணம், அள்ளி கொடுக்கின்ற வள்ளல் தன்மை கொண்ட உங்களுடைய கரம் இன்னும் நீண்டு கொண்டே போகட்டும். நீண்டு கொண்டே சென்றால் அந்த கரத்தில நிச்சயமாக மூன்றெழுத்து மந்திரம் வந்து நிற்கும். அந்த மூன்றெழுத்து மந்திரம் தான் MMLA என்ற மூன்றெழுத்து, MLA என்ற மூன்றெழுத்து உங்களை தேடி வருகிற காலம் வரும் வரும் என்று சொல்லி விடைபெறுகின்ற நன்றி என்ற மூன்றெழுத்தோடு உங்கள் பாதம் என்ற மூன்றெழுத்தை தொட்டு வணங்கி விடைபெற்று விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.